அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தர்மபுரி மாவட்டத்தில் வெற்றி யாருக்கு? கொங்கு மண்டலத்தின் மிக முக்கிய பகுதிகளில் ஒன்று தர்மபுரி மாவட்டம். தர்மபுரி மாவட்டம் ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. பின்பு தர்மபுரி மாவட்டத்திலிருந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் தனியாக பிரிக்கப்பட்டு விட்டது. தமிழகத்தில் வறட்சியான மாவட்டம், பின்தங்கிய மாவட்டம் என அனைத்து நிலைகளிலும் தர்மபுரி வளர்ச்சி பெறாமல் இன்றளவும் பின்தங்கியே உள்ளது. தர்மபுரி மாவட்டம் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை தமிழக அரசு மேற்கொண்டு வந்தாலும் இதுவரையிலும் தர்மபுரி மாவட்டம் வளர்ச்சி அடைந்த மாவட்டமாக அறிவிக்கப்படவில்லை. தர்மபுரி மாவட்டத்தில் வன்னியர்களே கணிசமாக செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள்தான் இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து பட்டியலின மக்கள், கொங்கு வேளாள கவுண்டர்கள், நாயுடுகள், செங்குந்த முதலியார்கள் போன்றவர்கள் அதிக அளவு வசித்து வருகிறார்கள். சிறுபான்மையினர்கள் குறைவாக இருந்து வருகிறார்கள். தர்மபுரி மாவட்டத்தில் ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. தர்மபுரி, பெண்ணாகரம், பாப்பிரெட்டிப்பட்டி, பாலக்கோடு, அரூர் போன்ற தொகுதிகள் ஆகும். இந்த தொகுதிகளில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது இந்த ஐந்து தொகுதிகளையும் அதிமுக கூட்டணியை கைப்பற்றி இருந்தது. குறிப்பாக தர்மபுரி மற்றும் பெண்ணாகரம் என்ற இரு தொகுதிகளையும் பாட்டாளி மக்கள் கட்சி கைப்பற்றி இருந்தது. பாலக்கோடு, அரூர் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி என்ற மூன்று தொகுதிகளையும் அதிமுக கைப்பற்றி இருந்தது. தமிழகம் முழுவதும் திமுகவின் அலை வீசினாலும் கூட தர்மபுரி மாவட்டத்தில் என்னவோ அதிமுகவின் அலைதான் வீசியது. திமுக இங்கு ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. மேலும் அதிமுக பாமக கூட்டணி என்பது தர்மபுரி மாவட்டத்தில் வலிமையான ஒரு பிணைப்பாக பார்க்கப்படுகிறது. தர்மபுரி மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டை என வர்ணிக்கப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு கூட்டணி அமைத்ததால் ஐந்து தொகுதிகளையும் அப்படியே இந்த கூட்டணி அள்ளியது. இந்த முறையும் அதிமுகவோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு சென்று விட்டதாக இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் அன்புமணி ராமதாஸ் ராமதாசுக்கு இடையே அதிகார மோதல் நீடித்து வருகிறது. இரு அணிகளாக செயல்பட்டு வருகிறார்கள். அன்புமணி தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி தான் என்டிஏ கூட்டணிக்கு சென்று விட்டது. ராமதாஸ் எந்த கூட்டணியில் இருக்கிறார் என்பதை இதுவரையிலும் அறிவிக்கவில்லை. ஒருவேளை இருவரும் தனித்தனி அணியில் இருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்கு வங்கி இரண்டாக பிரியும். அது திமுகவிற்கு சாதகமாக முடியும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுதைய சூழ்நிலைக்கு அதிமுக கூட்டணி பலமாக இருந்தாலும் கூட ராமதாஸ் எடுக்கின்ற முடிவை பொறுத்துதான் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று சேருமா அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி இரு அணிகளாக இருந்தால் ராமதாஸின் முடிவில்தான் அதிமுகவின் வெற்றி இந்த மாவட்டத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. முதல் தொகுதி தருமபுரி தொகுதி. தருமபுரி தொகுதியில் பதினேழு தேர்தல்கள் இதுவரையிலும் நடைபெற்றுள்ளது. இதில் காங்கிரஸ் கட்சி மூன்று முறையும், சுயேட்சைகள் இரண்டு முறையும், திமுக ஆறு முறையும், அதிமுக ஒரு முறையும், ஜனதா கட்சி ஒரு முறையும், தேமுதிக ஒரு முறையும், பாட்டாளி மக்கள் கட்சி மூன்று முறையும் வெற்றி பெற்றுள்ளன. தருமபுரி மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரான வெங்கடேசன் அவர்கள் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பது வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து திமுகவின் சார்பில் போட்டியிட்ட தடங்கம் சுப்பிரமணியன் எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபது வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். பெண்ணாகரம் சட்டப்பேரவை தொகுதி.
இங்கு இதுவரையிலும் பதினேழு சட்டப்பேரவை தேர்தல்கள் நடைபெற்றுள்ளது. இதில் உழைப்பாளர் கட்சி ஒரு முறையும், பாட்டாளி மக்கள் கட்சி மூன்று முறையும், அதிமுக இரண்டு முறையும், ஜனதா கட்சி ஒரு முறையும், சுயேச்சை ஒரு முறையும், காமராஜர் காங்கிரஸ் கட்சி ஒரு முறையும், திமுக ஐந்து முறையும், கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு முறையும், காங்கிரஸ் கட்சி இரண்டு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. பெண்ணாகரம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரான gk.mani அவர்கள் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து திமுகவின் சார்பில் போட்டியிட்ட திரு பி என் பி இன்பசேகரன் அவர்கள் எண்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று தோல்வியடைந்திருந்தார். பெண்ணாகரம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் gk.mani அவர்கள் மூன்று முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். அரூர் தனித்தொகுதி. இங்கு பதினேழு சட்டப்பேரவை தேர்தல்கள் நடைபெற்றுள்ளன. இதில் சுயேச்சை ஒரு முறையும், காங்கிரஸ் கட்சி மூன்று முறையும், அதிமுக ஐந்து முறையும், திமுக மூன்று முறையும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நான்கு முறையும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு முறையும் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளன. அரூர் தொகுதியில் அதிமுகவின் வேட்பாளர் திரு வி சம்பத்குமார் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி அறுபத்தி ஓரு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து
திமுகவின் கூட்டணியில் இடம்பெற்றிருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் திரு ஏ குமார் அவர்கள்
அறுபத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி. இங்கு இதுவரையிலும் நான்கு சட்டப்பேரவை தேர்தல்கள் நடைபெற்றுள்ளது. இந்த நான்கு சட்டப்பேரவை தேர்தல்களிலும் அதிமுகவே வெற்றி பெற்றுள்ளது. பாப்பிரெட்டிப்பட்டி அதிமுகவின் கோட்டையாக வர்ணிக்கப்பட்டு வருகிறது. அதிமுகவின் வேட்பாளர் ஏ கோவிந்தசாமி ஒரு லட்சத்தி பதினான்காயிரத்தி ஐநூத்தி ஏழு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் எம் பிரபு ராஜசேகர் அவர்கள் எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்கு வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். பாலக்கோடு சட்டப்பேரவை தொகுதி. இங்கு பன்னிரண்டு சட்டப்பேரவை தேர்தல்கள் நடைபெற்றுள்ளன. இதில் ஒன்பது முறை அதிமுகவும், இரண்டு முறை திமுகவும், ஒரு முறை காங்கிரஸ் கட்சியும் வெற்றி பெற்றுள்ளன. இந்த தொகுதியும் அதிமுகவின் கோட்டையாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக ஐந்து முறை அதிமுக வெற்றி பெற்று வருகிறது. மேலும் இந்த ஐந்து முறையும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான அன்பழகன் அவர்களே வெற்றி பெற்று வருகிறார். அன்பழகன் அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டு ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுபது வாக்குகளையும், திமுக வேட்பாளர் ஜி கே முருகன் அவர்கள் எண்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட அன்பழகன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த மாவட்டத்தில் உள்ள ஐந்து தொகுதிகளில் மூன்று தொகுதிகளை அதிமுகவும் இரண்டு தொகுதிகளை பாட்டாளி மக்கள் கட்சியும் கைப்பற்றி உள்ளது. தற்பொழுதைய நிலவரப்படி தர்மபுரி மாவட்டம் அதிமுகவின் கோட்டை என்றுதான் கூறப்பட்டு வருகிறது. இங்கு அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி அமைத்ததன் மூலம் மீண்டும் இவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சியும் இங்கு கணிசமான வாக்குகளை பிரிக்கலாம். தமிழக வெற்றிக் கழகம் அதிகமான வாக்குகளை பிரிக்கும் பட்சத்தில் இது அதிமுகவின் வாக்குகளைத்தான் பிரிக்கும். இங்கு திமுகவை விட அதிமுகவிற்குத்தான் அதிக வாக்குகள் உள்ளது என்றும் கூறப்படுகிறது. நன்றி.